الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இன்றைய jumma உரையாக மனிதன் நன்றி கெட்டவனே என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஏகத்துவ கொள்கை சொந்தங்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனை நாம் எடுத்துக்கொண்டாலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பான். ஒரு சிறிய உதவி ஒரு மனிதன் ஒரு இன்னொரு மனிதனுக்கு செய்தாலும் உடனே அவன் என்ன பண்ணுவான்? பிரதிபலனாக உடனே தன் நன்றியை வந்து அவனுக்கு தெரிவித்து விடுவான். பைக்கில் போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுச்சு, இன்னொரு பைக்கில் வரவர்கிட்ட நம்ம வந்து டோக் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அவர் என்ன பண்ணுவார்? டோக் பண்ணுவாரு. ஒரு சின்ன உதவிதான் இருந்தாலும் என்ன பண்ணிடுவோம்? உடனே அவருக்கு நன்றி செலுத்திடுவோம். அதே போல இந்த உலகத்தில் வாழக்கூடிய சிறிய சிறிய ஒரு உதவிகளை ஒரு மனிதன் பெற்றாலும் உடனே அவன் என்ன பண்ணுவான்? அந்த மனிதனுக்கு நன்றி செலுத்துவதை நாம் வந்து பார்க்கிறோம். ஆனால் இந்த நன்றி கெட்டத்தனம் யாரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால், இறைவனுக்கு நன்றி செலுத்துவதில் மட்டும் இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருப்பதை நாம் வந்து பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவன் படைத்த படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்யக்கூடியவனாக இருப்பான். ஆனால் மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் என்ன பண்ணணும்? சத்தியம் வந்து செய்யணும். அல்லாஹ்வை தவிர்த்து இன்ன பிற பொருள் மீதோ இன்ன பிற நபர் மீதோ நாம் என்ன பண்ணிடக்கூடாது? சத்தியம் வந்து செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை தவிர்த்து நீங்கள் பிறர் மீதோ இன்ன பிற பொருள் மீதோ நீங்கள் சத்தியம் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக தான் படைத்த அந்த படைப்பினங்கள் மீது அல்லாஹ் வந்து சத்தியம் செய்வதை பார்க்கலாம். வஸ்ஸம்சி வதுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா, சந்திரன் மீது சத்தியமாக, வல்லைல் இரவின் மீது சத்தியமாக, வல் பூமியின் மீது சத்தியமாக எப்படி அவன் இந்த உலகத்திலே படைத்த படைப்பினங்கள் மீது அவன் சத்தியம் செய்யக்கூடியவனாக இருப்பான். எதற்காக தெரியுமா? இந்த மனிதன் படிப்பினை பெற வேண்டும். நீங்க சிந்திச்சு பாருங்களேன், இந்த சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், பகலாக இருக்கட்டும், இவையெல்லாம் அல்லாஹ் வந்து அந்த படைப்பினங்களுக்கு ஒரு கட்டளை போட்டிருப்பான். இது இந்த இந்த கட்டளைப்படிதான் நீ சுற்றி வர வேண்டும். ஆனால் அந்த படைப்பினங்கள் அனைத்தும் தனக்கு விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ் விதித்த அந்த கட்டளைக்கு அது கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் இந்த சூரியன் சந்திரன்லாம் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம தாமதமாக உதயமாகவும் முடிவு பண்ணுமான்னு கேட்டா முடியாது. அது அழகா என்ன பண்ணும், கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த மனிதன் மட்டும்தான் திருமறை குர்ஆனிலே இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை போடுகிறார். எது ஹராம் எது ஹலால் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். ஆனாலும் இந்த மனிதன் என்ன பண்றான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளை மீறக்கூடியவனாக அவன் இந்த மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா சூரா அல் ஆதியாத்துங்கிற நூறாவது அத்தியாயம். நீங்க அந்த அத்தியாயத்தை வந்து புரட்டி பாருங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துவோம். ஏன்னா நமக்கு தான் நேரமே இல்லை. இல்லை நமக்கு வந்து யூடியூப்ல வந்து ரீல்ஸ் பார்க்கறதுக்கே நேரம் வந்து சரியாக இருக்கிறது. அப்ப அந்த அத்தியாயத்தை வந்து நீங்க புரட்டி பாருங்க. சிறிய அத்தியாயம் தான், நிறைய தொழுகையில கூட ஓதும் போது நம்ம வந்து கேட்டு இருப்போம். வல் ஆதியாதி லகுஹா, மூச்சிரைத்து வேகமாக ஓடக்கூடிய ஒரு உயிரினத்தின் மீது சத்தியமாக. ஃபல் மூரியாதி கதுஹா, தீப்பொறியை பறக்க விட்டு போகக்கூடிய ஒரு வேகமாக போகக்கூடிய ஒரு உயிரினத்தின் மீது சத்தியமாக. ஃபல் முஹீராத்தி சுபுகா, அதி அதிகாலை நேரத்திலே தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு உயிரினத்தின் மீது சத்தியமாக. ஃபஅஸர்ன பிஹி நக்ஆ, இந்த உயிரினமானது புழுதியை பரப்பிட்டு வேகமாக ஓடக்கூடிய ஒரு உயிரினத்தின் மீது சத்தியமாக. ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ, இந்த உயிரினம் எப்படிப்பட்டது தெரியுமா? படைகளுக்கு மத்தியிலே ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு உயிரினத்தின் மீது சத்தியமாக சொல்லி ஒரு பிராணியை பற்றி அல்லாஹ் இவ்வளவு பெருமையாக சிலாகித்து பேசுவான். ஆனா என்ன பிராணி அல்லாஹ் வந்து அந்த கட்டத்தை அந்த குர்ஆனை வந்து தெளிவுபடுத்தல. நாம் சிந்தித்து ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குதிரையை பற்றி தான் என்ன பண்றான், இவ்வளவு அழகாக தெளிவாக சிலாகித்து பேசுறான்.
இந்த குதிரையை பத்தி அல்லாஹ் பேசும்போது எப்படி பேசுறான்? மூச்சிறைத்து வேகமாக ஓடும்னு சொல்றான். மற்ற மற்ற உயிரினங்கள் இருக்கா இல்லையா? சிங்கம் இருக்கு, சிறுத்தை இருக்கு, புலி இருக்கு, இதுவெல்லாம் வேகமாக தான் ஓடும். ஆனா அல்லாஹ் ஏன் அதையெல்லாம் பயன்படுத்துறேன்னு சொன்னா, அந்த பிராணிகள் எல்லாம் வந்து எவ்வளவு வேகமாக ஓடினாலும் ஒரு கட்டத்துல அது மூச்சு வாங்கி நின்றும். ஆனா அந்த குதிரை கிட்ட என்ன பண்ண முடியாது, அந்த மூச்சு வாங்குற தன்மையை நம்ம பார்க்க முடியாது. எவ்வளவு தூரம் ஓடினாலும் சரி, அந்த இளைப்பாறுதல் அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. அவ்வளவு ஒரு ஆக்டிவான ஒரு பிராணி. இன்னும் எப்படி சொல்றான்னு சொன்னா, அதோடைய வேகத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அது ஓடும் போது தீப்பொறி பறக்கக்கூடிய அளவிற்கு தரையில ஓடுச்சுன்னு சொன்னா அந்த தரையில நெருப்பு வருமா, அந்த அளவுக்கு வேகமாக போகும்னு சொல்றோம். அடுத்த வசனத்துல சொல்றோம், புழுதியை பரப்ப விட்டு வேகமாக ஓடக்கூடிய ஒரு உயிரினம்னு சொல்றோம். படைகளுக்கு மத்தியிலே ஊடுருவி செல்லக்கூடிய போர்க்களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பிராணின்னு சொல்றோம். இப்படி எல்லாம் சொல்றாங்க ஒரு குதிரையை பத்தி. அந்த வசனத்துல அந்த அத்தியாயத்தை நீங்க புரட்டி பாருங்க. முதல்ல அந்த அஞ்சு வசனத்துல தொடர்ந்து ஒரு பிராணியை பற்றி பேசிட்டே வந்துட்டு ஆறாவது வசனத்துல அல்லாஹ் பயன்படுத்துகிறான் சம்பந்தமே இல்லாத ஒரு வார்த்தை, இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். இந்த மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். யோசித்து பாருங்க. தொடர்ந்து ஒரு அஞ்சு வசனத்துல ஒரு குதிரையை பத்தி பெருமையா பேசிட்டு ஆறாவது வசனத்துல சம்பந்தமே இல்லாம அல்லாஹ் சொல்றான், இந்த மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். எதுக்காக பயன்படுத்துறான் தெரியுமா? இந்த குதிரை இருக்குதா இல்லையா? இந்த குதிரையை வந்து போர்க்களத்துக்கு பயன்படுத்துவாங்க. அன்றைக்கு போர்க்களத்துக்கு என்ன ஆயுதம் வச்சிருப்பாங்க தெரியுமா? ஈட்டி, அரிவாள் போன்ற ஆயுதங்கள் தான் அன்னைக்கு இருக்கும். அன்றைக்கு போர்க்களத்தை சந்திக்கும் பொழுது அந்த குதிரைக்கு தெரியும், நாம் அந்த சபைக்கு போனோம் என்று சொன்னால் தன்னுடைய கண்களுக்கு பாதிப்பு வரலாம், தன்னுடைய கால்களுக்கு பாதிப்பு வரலாம், ஏன் தன்னுடைய உயிர் கூட போயிடும் அந்த குதிரைக்கு தெரியும். இருந்தாலும் அந்த எஜமானன் அந்த குதிரை மீது ஏறி அமர்ந்து செல் என்று சொன்னால் போதும், எதை பற்றி கவலைப்படாது. தன்னுடைய எஜமானன் சுமந்து கொண்டு மின்னல் வேகத்தில் அந்த போர்க்களத்தை சந்திக்கக்கூடியதாக அந்த குதிரை வந்து இருக்கும். யோசித்து பாருங்க, அந்த குதிரைக்கு அந்த எஜமானன் என்ன செய்திருக்க முடியும்? உணவளித்திருப்பான், ஏதாவது வைத்தியம் பார்த்திருப்பான். இந்த இரண்டை தவிர அந்த குதிரைக்கு அந்த எஜமானன் என்ன செய்திருக்க முடியும்? இந்த ரெண்டு விஷயத்துக்காக வேண்டி தன்னுடைய எஜமானன் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய உயிரை பணயமாக வைத்து அந்த போர்க்களத்தை இந்த குதிரை சந்திக்குது என்று சொன்னால் சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு எவ்வளவு அற்கொடை கொடுத்திருக்கிறான் யோசித்து பாருங்க. எண்ணற்ற அற்கொடை.
நாம் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவு இருக்குதா இல்லையா? நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு டிஃப்ரெண்டா சமையலை சமைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னு சொன்னா பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போறோம், நல்ல நல்ல உணவுகளை வாங்கி சாப்பிடுறோம். யோசித்து பாருங்க, நாம என்றைக்காவது சாப்பிடுறோம்ல, எவ்வளவு விலை மதிக்கக்கூடிய முடியாத உணவுகளை சாப்பிடுறோமா இல்லையா? நல்ல நல்ல உணவுகளை சாப்பிடும் போது என்றைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்திருப்போமா? இப்படிப்பட்ட உணவுகள் சாப்பிட முடியாத எவ்வளவோ ஏழைகள் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சாப்பிடக்கூடிய அளவிற்கு நமக்கு அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், சாப்பிடும்போது யாரு பேர் எத்தனை பேர் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறோம்? யோசிச்சு பாருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு பேருக்கு கிடைக்காத அருளை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், இறைவா உனக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றோம்? யோசிச்சு பாருங்க. ஒரு சாப்பிடுறோம், அந்த சாப்பிட கொடுத்த இறைவனுக்கு கூட நம்ம நன்றி செலுத்த நேரம் இல்லை என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் எப்படி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. முஸ்லீமாக இருக்கிறோம், அல்லாஹ்வை பயப்படுகிறோம் என்று சொல்றோம். ஆனாலும் இன்றைக்கும் எத்தனையோ இஸ்லாமியர்கள் இந்த இந்த சின்ன விஷயத்தை கூட ஃபாலோ பண்றது கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனிலே சூரா இப்ராஹிம் என்ற அத்தியாயத்திலே பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மின் குல்லி மா சஅல்துமூஹு, நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் நான் வாரி வழங்கியிருக்கிறேன், நீங்கள் கேட்காததையும் நான் வாரி வழங்கியிருக்கிறேன். அல்லாஹ் வந்து என்ன பண்றான்? தெளிவுபடுத்துறான். எந்த அளவுக்கு தெரியுமா? வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அருட்கொடை இருக்கு தெரியுமா? இந்த அருட்கொடையை நீங்கள் என்ன முயன்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தோற்று போய்விடுவீர்கள் என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறார். நாம் என்றோம் சொல்லி சொன்னால், நினைச்சு பார்க்கிறோம் சொல்லி சொன்னா, நம்ம ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து கையில வச்சுக்கிட்டு நாம அல்லாஹ் கிட்ட இதை கேட்டிருக்கிறோம், இதை எதை கொடுத்திருக்கிறான், இதை எதை கேட்டிருக்கிறோம், இன்னிடத்தை அல்லாஹ் கொடுக்கலன்னு சொல்லி நாம் ஒரு பட்டியல் போட நினைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான், நீங்கள் தோற்று போய்விடுவீர்கள். சொல்லிவிட்டு கூடுதலாக சொல்றான், எந்த அளவுக்கு தெரியுமா? நீங்கள் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மரங்களையும் நீங்கள் எழுதுகோலாக எடுத்துக்கொண்டாலும், கடல் நீரை போன்று இன்னும் ஏழு கடல் நீரை நீங்கள் மையாக எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைகளை ஒருபோதும் உங்களால் எண்ணி முடியாது. எப்பேற்பட்ட அருட்கொடை சொல்லிட்டு சொல்றான். அதே அத்தியாயத்தில் அல்லாஹ் மீண்டும் தெளிவுபடுத்துகிறான், இந்த மனிதன் அநீதி இழைக்கக்கூடியவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். நிறைய அத்தியாயங்கள் அல்லாஹ் திரும்ப திரும்ப அதான் சொல்றான். ஆனா நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார், ஒரு கம்பெனில வேலை பார்க்கிறார். அந்த கம்பெனிக்கு பத்து மணிக்கு வந்துடணும்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்கன்னு சொன்னா ஒன்பது ஐம்பதுக்கு என்ன பண்ணுவாரு, அந்த கம்பெனியில போய் உட்கார்ந்துருப்பாரு. எதுக்கு? பத்து நிமிஷம் நம்ம லேட்டா போயிட்டோம்னு சொன்னா லாஸ் ஆஃப் பே. சம்பளத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பிடிப்பு பிடிச்சிருவாங்க. அதே நிலை அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் இப்படி அந்த மாசம் ஃபுல்லா நிறைய நாள் பண்றாருன்னு சொன்னா ஒரு நாள் வேலை சம்பளத்தை வந்து பிடிச்சிருவாங்க. அதை மீறி அப்படியே பண்ணிட்டே இருக்காருன்னு சொன்னா வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க. காரணம், அவர் பயப்படுறாரு, நம்மளுடைய வேலை போயிரும், நம்மளுடைய வருமானம் பாதிக்கும். என்ன பண்றாரு, பத்து மணிக்கு ஆபீஸ்ல இருக்கணும்னு சொல்லி சொன்னா ஒன்பது ஐம்பதுக்குன்னா என்ன பண்ணுவாரு, ஆபீஸ்ல போய் இருப்பாரு. ரேஷன் கடையில வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் பணம் தராங்கன்னு சொன்னா காலையில பத்து மணிக்கு தான் வர சொல்லியிருப்பாங்க. ஆனா எட்டு மணிக்கு தான் போய் நிற்பாரு. எதுக்கு? அந்த பொருளாதாரம் நமக்கு கண்டிப்பா வரும், எல்லா ரேஷன் கார்டுக்குமே கொடுப்பாங்கன்னு சொன்னா நம்மளுடைய பணம் அங்க வரதான் செய்யும், மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் அதை சீக்கிரமா போய் வாங்கிடணும்ல. அப்ப பத்து மணிக்கு வர சொன்ன இடத்துக்கு எட்டு மணிக்கு போய் நிக்கிறாரு. காரணம் அந்த பொருளாதாரம். யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஜும்மாவை எடுத்துக்கோங்களேன். ஜும்மாவுக்கு ஆரம்ப நேரத்தில் வந்தால் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை. அடுத்தடுத்து வரவங்களுக்கு மாடு ஆடு இப்படி படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வரும். எத்தனை பேர் அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை நாம் அடைய வேண்டும்? வாரத்துல ஒரு நாள் தானே. அப்ப நமக்கு என்ன நன்மை? ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மைன்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு நீங்க கணக்கு போட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு ஒட்டகத்தை நம்ம குர்பானி கொடுக்கணும்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணாதான் ஒட்டகத்தை வாங்கி நீங்க அறுக்க முடியும் குறைஞ்சபட்சம். சரி, அப்படியே தட்டு தடுமாறி நம்ம கிட்ட செலவுக்கு பணம் இருந்தா கூட ஒரு வாரம் கொடுத்துருவோம்னு வைங்க. எல்லா வாரமும் கொடுக்க முடியுமா? வார வாரம் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கறது நம்ம செல்வந்தராக இருக்கிறோமா? அப்ப இவ்வளவு சிரமமான ஒரு வேலையை அல்லாஹ் வந்து இலகுவாக்கி தருகிறான். நீங்க வந்து சீக்கிரமா ஆறாம் மணி நேரத்துல பள்ளிவாசலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்துடும். எத்தனை பேருக்கு ஆசைப்படுகிறோம்? பெரும்பாலான பள்ளிவாசல் பார்த்தோம் என்று சொன்னால் bayan ஆரம்பிக்கும் போது, ஜும்மாவோட தொழுகை ஆரம்பிக்கும் போதுதான் மக்கள் உள்ளக்கே வராங்க. காரணம் என்ன? அவர்கள் நன்மையின் பக்கம் விரைவது கிடையாது. இந்த உலகத்தை நோக்கி ஓடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்துல வந்து நின்று வணங்குவாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் நின்று வணங்குவ அந்த நேரம் இருக்குதா இல்லையா, அவர்களுடைய அந்த பாதம் வீங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கு. இதை பார்த்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஏன் இவ்வளவு பாதம் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று ஏன் இவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டு வணங்குறீங்க? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை, முன் செய்த பாவங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்றான். உங்களை அறியாமல் இனிமேலும் நீங்கள் ஏதாவது ஒரு பாவம் செய்வதாக இருந்தாலும் அட்வான்ஸ்டாக முன்கூட்டியே முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியாக நீங்க இருக்கிறீங்க. இந்த அளவுக்கு அருள் செய்த நீங்க ஏன் இவ்வளவு சிரமப்படுத்தி உடம்ப வருத்திக்கிட்டு இவ்வளவு ஏன் நீங்க வந்து வணக்க வழிபாடுகள் செய்யறீங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா? எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை! முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் என் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாம் இந்த உலகத்துல எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கிறோமா, இல்லை நன்றி கெட்ட அடியானாக இருக்கிறோம்? யோசித்து பாருங்க. குர்ஆனிலே எண்ணற்ற அற்கொடையை வந்து அல்லாஹ் நம்ம செஞ்சிருக்கிறான். அதையெல்லாம் நாம் பின்பற்றாமல் அந்த குர்ஆனை அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா இல்லையா? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான், இந்த மனிதர்களையும் ஜின்களையும் எதற்காக படைத்திருக்கிறேன் தெரியுமா? என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கல. அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சு பாருங்க. என்னை வணங்குவதற்காக தான் படைச்சிருக்கின்ற அந்த வார்த்தையை சும்மா லேசா முடிக்கல. என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கல அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துகிறார். இப்ப நம்மளாம் எதுக்கு படைச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னா அவனை வணங்குவதற்காகத்தான். இந்த உலகத்துல பொருளாதாரம் சம்பாதிக்கவோ, ஆடம்பரமாக வாழ்வதற்காகவோ, வீடு வாசல் வாங்கவோ, கார் பங்களா வாங்கவோ அதற்காகலாம் படைக்கல. அதையெல்லாம் அல்லாஹ் கொடுத்தால் அல்ஹம்துலில்லாஹ், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மனிதன் என்ன நினைக்கிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை மறந்துவிட்டு, இந்த ஏகத்துவ கொள்கையை மறந்துவிட்டு, இந்த ஈமானை இழந்துவிட்டு பொருளாதாரம் பொருளாதாரம் என்று ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறான். பொருளாதாரத்தை அளவு கடந்து நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த மார்க்கமா பொருளாதாரமா, என்னுடைய செல்வமா இந்த பொருளாதாரமா இந்த மார்க்கமான்னு சொல்லி கேட்டா என்ன முடிவு எடுக்கிறான்? உடனே இந்த உலகத்தின் பக்கம் சாய்ந்து விடுகிறான். மார்க்கம் தடுத்த காரியத்தை சர்வ சாதாரணமாக செய்யறான். நபிகள் நாயகம் தடுத்த காரியத்தை சர்வ சாதாரணமாக செய்யறான். கேட்டால் என்னுடைய இந்த பொருளாதாரம் முக்கியமாக கருதுகிறான். அப்ப இதெல்லாம் மனிதன் வந்து யோசிக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இந்த ஏகத்துவ கொள்கை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும்.
நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சுவனத்தை தர வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இந்த மார்க்கத்துக்காக பாடுபடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை பின்பற்றுவதிலே அச்சு பேசாமல் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி காட்டி தந்தார்களோ அதன்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, உலகத்திலே வாழக்கூடிய நாம், குறிப்பாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அல்லாஹ்விற்கு எதுவெல்லாம் பிடிக்குமோ, அல்லாஹ் எதையெல்லாம் நேசிக்கிறானோ இது போன்ற அமல்களில் நாம் அதிகம் அதிகமாக ஈடுபட்டு அல்லாஹ்வின் நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை விரும்பக்கூடிய அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனையை வந்து கற்றுத்தராங்க. என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. அழகான பிரார்த்தனை. நீங்க அடுத்த தலைப்பு இருக்கா இல்லையா? மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த பிரார்த்தனை மிக முக்கியமான பிரார்த்தனையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் மூன்று முறை இந்த பிரார்த்தனை ஓத சொல்லியிருக்கிறார். எத்தனை பேருக்கு அந்த துவா நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கோம் யோசிச்சு பாருங்க. இந்த பிரார்த்தனை பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. இறைவா, உன்னை அழகிய முறையில் போற்றி புகழ்வதற்கும் உன்னை வணங்குவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. நாம் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு தேவையுள்ளதாக இருக்கும். அப்ப நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற துவாக்களை எல்லாம் மனப்பாடம் செய்து ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு நாம் ஓதுனோம் என்று சொன்னால் நமக்கு என்ன அந்த அல்லாஹ்வுடைய நேசத்திற்குள்ள மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹ் தூதர்கள் சொன்னார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நாம் நன்மையான காரியத்தில் ஈடுபடவோ தீமையிலிருந்து விடுபடவோ அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நடக்காது. அப்போ இதையெல்லாம் நாம் உணர்ந்தவர்களாக நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக வாழ்ந்து அதனுடைய மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள் பிரார்த்தித்தவனாக என்னுடைய jumma நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.